டாக்டரோட ஒரு குழு போட்டு 10 நாளா இங்க இருக்காங்க. வேலை செய்யறவங்களுக்கும் இல்லாம வரப்போற மக்கள், நம்ம கட்சி தொண்டர் இல்லாம பொதுமக்கள் வராங்க.
ஒவ்வொருத்தரும் தேர்ந்தெடுத்து இருக்காருங்க.
ஒரு ஒருத்தர் பாதுகாப்பும் முக்கியன்றது அந்த அளவுக்கு நம்ம
அவரு தேர்ந்தெடுத்து வேலை செய்யறாரு டாக்டர்.
இது ஒரு கடமை நான் எங்களுக்கு.
தலைவர் annamalai அவர்களும்
நீங்க நாங்க களத்துல நாங்க பேஷண்ட் பார்ப்போம், நீங்க களத்துல நீங்க உங்களால பார்த்தா நாங்க என்கரேஜ் ஆகிக்கிறோம். ஸோ நீங்க எல்லாரும்
உண்மையிலே ரொம்ப டாக்டர். இப்போ எங்களுக்கு இன்னொரு டவுட், இப்போ உதாரணத்துக்கு அந்த நடுவுல இருக்க சேர்ல ஒருத்தருக்கு எதுவும் ஒண்ணு ஆகுது, எப்படி இந்த இது தூக்கிட்டு எப்படி
அதானா இப்போ ஸ்ட்ரெச்சிங், அதாவது நம்ம ஸ்ட்ரெச்சஸ் வந்து கொண்டு வரணும். இப்போ ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறது முதல்ல பாத்தீங்கன்னா வீலோட இருக்கும். இந்த இடத்துல இப்படி கொண்டு போக முடியாது. நீங்க பாக்குறீங்க வேறு ஃபோல்டபுள் ஸ்ட்ரெச்சர்னு சொல்லுவோம். நீங்க ஸ்போர்ட்ஸ்ல அடிபட்ட பாருங்க, இந்த பக்கம் முன்னாடி ஒரு அப்படி ஆகுறது நல்லா வெயிட் கீழே வந்து தாங்க. இங்க ஒவ்வொரு கியூபிக்கல்ல ஒரு ஒரு வாலண்டியர் நிப்பாட்டுறோம். இவங்க வேலையே வந்து யாருக்காவது எதாவது வாட்ச் பண்ணிட்டே இருக்கும்.
சரி,
மக்கள் வந்து பாரத பிரதமர் பேசுறத பார்ப்பாங்க. எங்க வாலண்டியர்ஸ் டீம் இங்க இருக்கிற பப்ளிக் டீம் பார்த்துப்பாங்க, அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாங்க. யாருக்கா அசௌகரியம் ஏதாவது ஏற்படுற மாதிரி இருக்குன்னா அலர்ட் ஒவ்வொரு இடத்துலயும் இந்த கேப் ஒன்று ரிலீஸ் பண்ணி பேசி வச்சிருக்காரு. டக்குன்னு ரிலீஸ் பண்ணி தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல இங்க 2 ஆம்புலன்ஸ், அந்த இடத்துல 2 ஆம்புலன்ஸ். அது இல்லாம 6 ஆம்புலன்ஸ் வெளியே. நீங்க யாருக்கு என்ன சாதாரண நெஞ்சு வலியான்னு தெரியாது, மயக்கம் சாப்பிடாம வந்திருப்பாங்க, அதுவும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல 5 நிமிஷத்துல என்ன டயக்னோசிஸ் கண்டுபிடிக்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் முழுக்க முழுக்க டீம் எஃபோர்ட் தான் எல்லா பிரிவுலையும்.
ரொம்ப
இதுல பெரிய விஷயம் தான் சார், இந்த ஒரு 10 லட்சம் மக்கள் கூடுற இடத்துல modi நிகழ்ச்சிக்கு எங்களுடைய மருத்துவ குழு இவ்வளவு சிறப்பா ஏற்பாடு செஞ்சதுக்கு எங்களுடைய மீனவரின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாங்க இதெல்லாம் செய்யறோம்னா எங்களுக்கு கடல்ல இருக்கிற ஒரு பெரிய மீனா வாங்கி உங்க சார்பா எங்க இங்க இருக்கிற டாக்டர்ஸ்
ரொம்ப சந்தோஷம். நிச்சயமா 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 நிச்சயமா
எல்லாரும் கண்டிப்பா கண்டிப்பா
உலகே நாங்க ட்ரீட்டா ஆகிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாங்க, டேலண்டுங்க
பாருங்க, நம்ம தலைவருங்க எந்த அளவுக்கு யோசனை பண்றாங்க பாருங்க. bjpல வர மக்கள் வந்து சேஃப்டியா போகணும், உடல் நலத்தோட இருக்கணும், எந்த ஒரு சின்ன இது வந்தாலும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த காட்சியை பாக்குற மக்கள், பொதுமக்கள் யாரா இருந்தாலும் பாரதிய ஜனதாவோட பெருமைகள் எங்கள் தலைவர் annamalai, பாரத பிரதமர் modi அவர்கள் பொதுமக்களை பத்தி சிந்திக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
உண்மையை.
EnMannEnMakkal யாத்திரை தொடக்கத்துல இந்த குழு இருந்தது. இந்த நிறைவு யாத்திரை விழாவிலும் இந்த குழு இருக்கிறது. நன்றி டாக்டர்.
ரொம்ப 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 நன்றி. Thank you. நான் என்கரேஜ் பண்ணி ரொம்ப thanks. Thanks.
அப்படியே அதை உடனே போடுப்பா.